தேசபந்துவை மூலை முடுக்கெங்கும் தேடும் போலீசார். வெலிகம சம்பவம் தொடர்பாக நீதிமன்ற உத்தரவின் பேரில் கைது செய்ய தேடப்படும் முன்னாள் IGP Deshabandu தென்னகோனை இந்த பதிவை எழுதும் நேரம் வரையில் காணவில்லை. அவர் நாட்டை விட்டு தப்பிச் செல்லும் அபாயம் இருப்பதால் அவர் தப்பிச் செல்லக்கூடிய அனைத்து இடங்களையும் உள்ளடக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. தேசபந்து தென்னகோன் வசித்த ஹோகந்தர மற்றும் கிரியுல ஆகிய இடங்களில் உள்ள 2 வீடுகளையும் அவர் அடிக்கடி சென்று வந்த நண்பர்களின் வீடுகளையும் கடந்த சில நாட்களாக போலீசார் சோதனை செய்து வருகின்றனர். ஆனால் என்ன, அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. தேசபந்து தென்னகோன் மறைந்திருப்பதாக சந்தேகிக்கப்படும் ஹோட்டல்கள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு வளாகங்கள் மீதும் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. டிசம்பர் 31, 2023 அன்று போலி இலக்கத் தகடுகள் கொண்ட வேனில் மாத்தறை வெலிகம பகுதிக்கு சென்ற கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு நள்ளிரவில் W15 ஹோட்டலை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியது. அந்த ஹோட்டல் அப்போது ஊவா மாகாண ஆளுநராக இருந்த AJM முசம்மிலின் மகனுக்கு சொந்தமானது என்று கூறப்பட்டது. துப்பாக்கிச் சூடு நடந்தபோது வெலிகம போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று சம்பவ இடத்திற்கு வந்திருந்தது. துப்பாக்கிச் சூடு குறித்து போலீசாருக்கு கிடைத்த தகவலைத் தொடர்ந்து அவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அந்த போலீஸ் குழுவில் இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவரும் இருந்தார். T56 ரக துப்பாக்கிகளுடன் சிவில் உடையில் வந்த அந்த குழு தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளாமல் போலீஸ் வாகனத்தைக் கண்டு வேனில் தப்பிச் செல்லத் தொடங்கியது. வேனை பின்தொடர்ந்து வந்த வெலிகமா போலீஸ் வாகனத்தில் இருந்த அதிகாரிகள் வேனை நிறுத்துமாறு சமிக்கை செய்தனர். ஆனால் அது நிற்கவில்லை. மாறாக அதிவேகமாக தப்பிச் சென்று போலீஸ் வாகனத்தின் மீது மோதியது. வண்டியில் இருந்த இராணுவ வாகனத்தை நிறுத்த துப்பாக்கிச் சூடு நடத்தினர். ஆனால் அது தொடர்ந்து அதிவேகமாகச் சென்றது. இதுகுறித்து அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களுக்கு தகவல் தெரிவித்ததன் விளைவாக அதிவேக நெடுஞ்சாலைக்குள் நுழையும் வாகனங்கள் போலீஸ் அதிகாரிகளால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இந்த சம்பவத்தின் பின்னணியில் தேசபந்துவுக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. வெலிகம சம்பவம் தொடர்பாக தேசபந்து தென்னகோனுடன் கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்ட 8 சந்தேக நபர்களில் ஏராளமான சட்டவிரோத செயல்களுக்காக பேசப்படும் அதிகாரிகளும் அடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.